உத்திரமேரூர் வட்டங்களுக்குட்பட்ட ஊராட்சிகளில் நெல் கொள்முதல் நிலையங்களை விவசாயிகள் பயன்பாட்டிற்காக தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் திறந்து வைத்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் ஒன்றியத்துக்குட்பட்ட சுற்றுவட்டார கிராம ஊராட்சி பகுதிகளில் நவரை பருவத்திற்கு சாகுபடி செய்த நெல் பயிர்கள் நடப்பாண்டு ஏப்ரல் மே மாதங்களில் அறுவடை செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இரண்டாம் போக சொர்ணமாரி பட்டத்திற்கு ஏரி பாசனம் மற்றும் கிணற்று பாசனம் மூலம் விவசாயிகள் நெற்பயிர்களை நடவு செய்தனர். அப்பயிர்கள் தற்போது கதிர்முற்றிய நிலையில் இரண்டாம் போக அறுவடை பணிகள் துவங்கப்பட்டுள்ளன. அறுவடை செய்த நெல்லை கொள்முதல் செய்ய உத்திரமேரூர் வட்டத்துக்குட்பட்ட மருதம், மருத்துவாம்பாடி, ஆனைப்பள்ளம், திருப்புலிவனம், புலிவாய், கருவேப்பம்பூண்டி, ஒழுகரை, அழிசூர், முருக்கேரி, இளநகர், தண்டரை, காரணை, வேடபாளையம், அம்மையப்பநல்லூர், பென்னலூர், மேனலூர், அரசாணிமங்கலம், அத்தியூர், மேல்தூளி, அகரந்தூளி, கவனூர், புதுச்சேரி, பெருங்குழி, தளவராம்பூண்டி ஆகிய ஊராட்சிகளில் விவசாயிகள் பயன்பெறும் வகையில் தொகுதி எம்எல்ஏ சுந்தர் கலந்து கொண்டு அரசின் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களை திறந்து வைத்து இனிப்புகள் வழங்கினார். இந்நிகழ்வில் ஒன்றிய செயலாளர் ஞானசேகரன், மாவட்ட இலக்கிய அணி அமைப்பாளர் சக்தி காளிதாஸ், நுகர்பொருள் வாணிபக் கழக அலுவலர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள், ஒன்றிய கவுன்சிலர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், விவசாய சங்கங்களைச் சேர்ந்த நிர்வாகிகள் திரளானோர் பங்கேற்றனர்.